நீ வரவே வராத லலிதா, போயிரு அப்படியே.
வரல.
இதுக்கு உனக்கு சம்மந்தமே இல்லை, போ முத. நீ வர.
வீட்டை விட்டு துரத்திட்டல, நீ நல்லாவே இருக்க முடியாது. இனிமே என்னை தேடி வராத, நான் செத்தாலும் வராத.
நான் வந்து கூப்பிடுறல,
வீட்டை விட்டு துரத்திட்டாங்க, என் நம்பரையும் பிரிச்சுட்டாங்க. எனக்கு யார்
நான் உட்காந்துருக்க, வீட்டுக்கு வா.
யார் அப்பயே எனக்கு வந்ததுக்கு சந்தேகப்பட்டு
நான் எங்க சந்தேகப்பட்டேன்?
சந்தேகப்படாம வெளியில துரத்தி விட்டீங்க.
இல்லை இல்லை, சந்தேகம்லாம் படலை. அதே அன்னைக்கே மாமா வச்சு எல்லாம் பேசியாச்சுல, நீ வீட்டுக்குள்ள வா.
ஆ, எந்த மாமா பத்தி?
என் தம்பியை வச்சுதே அன்னைக்கே பேசியாச்சுல, அந்த பிரச்சனையெல்லாம் நாங்கள் இழுக்கலை.
உனக்கு எந்த தம்பி இருக்கு?
விஜயகுமார் என் தம்பி தானே.
உன் தம்பி அடிச்சதுக்கு நீ என்ன சொன்ன?
அது ஒரு கோபம் தாவத்தில் நீ போனதுக்காண்டி அப்படி சொன்னேன், அசிங்கப்படுத்திட்டு போனேல.
ம், சரி.
இப்போ நான் உன்னை சந்தேகம்லாம் படலை, நீ வீட்டுக்குள்ள வாமா.
அடுக்கா நான் நினைச்சிருவேன் என் பெத்த தாயை என்ன அடிச்சுட்டு போகுது அப்படின்னு. அடுத்தவங்க என்ன சொல்லுவாங்க? பெத்த தாயை விரட்டி விடுறாங்கன்னு நினைப்பாங்க.
விரட்டி விடுற நிலைமையில அன்னைக்கு நீ வச்சிருந்த, இப்போ நான் உன்னை நின்று நினைக்கல.
ஆ சரி,
நீ வீட்டுக்குள்ள வா, நான் ஒன்றும் நினைக்கல.
நான் வரலம்மா. என்னை துரத்தி ஏன் விட்டேன்? அதுக்கு பதில் சொல்லு.
துரத்தி விடலப்பா, நான் எங்கே துரத்தி விட்டேன்?
துரத்தி விட்டுட்டாங்கக்கா. பையோட நீ உன் புருஷன் வீட்டுக்கு என்ன ஒரு அடி உங்க தம்பி கணத்துல. இப்போ வீட்டுக்கு வான்னு சொன்னா நான் எப்படி காண வருவேன்? நீ என்ன காணுவையா?
சரி, ஏதோ தெரியாம செஞ்சுட்டாங்க, போக வேண்டியதானே.
உங்களுக்கு தெரியாதுக்கா அவங்கள பத்தி.
ஆ, அதான் தெரியாம ஏதோ செஞ்சுட்டாங்க, போக வேண்டியதானே.
சரியான ஆளுங்க.
இப்போ கூப்பிட்றாங்கல்ல,
ஏம்மா அன்னைக்கு வந்து நீ அப்படி
நான்
அப்போ
செஞ்சதுனால சொன்னேன்
வந்ததுக்கு மானமெல்லாம் தள்ளி
மன்னிப்பு கேட்குறாங்கல்ல.
லலிதா.
விட்டாங்கக்கா, தெரியுமா?
சரி சரி, நீ இதுக்கு உனக்கும் பஞ்சாயம்ல.
சரி, கேட்டுக்குவோம் கேட்டுக்குவோம் மன்னிப்பு.
எனக்கு தெரியாது.
அன்னைக்கு
சந்தேகப்பட்டாலும் பரவாயில்ல, நான் ஏற்றுக்கிறேன். சரி, எங்கள் அம்மா சந்தேகப்பட்டு போறேன்னு என் நம்பரை நீ சந்தேகப்பட்டீங்க.
உன் நண்பனை நான் சந்தேகப்படலை.
ம்,
அன்னைக்கே பேசினோம்ல, நீ தான் ஃபோன்லயே சொல்லிட்டல, இது வேற இதுமா, இது நண்பர் மாட்டா பழகுறோம்னு சொல்லிட்டல.
என்ன பேசுனீங்க? ம், ஆ,
உன்னை நான் சந்தேகம்லாம் படலம்மா. நீ வாமா வீட்டுக்கு, ஏம்மா இவனே உட்காந்துருக்க? வாமா, எனக்கு சங்கட்டமா இருக்குமா, வாமா.
பார்த்துக்கங்கம்மா. அடிச்சும் துரத்தி விட்டுட்டு இப்போ வான்னு சொன்னா என்னம்மா இருக்கு?
சரி, அவங்க
அம்மா வாமா, ஏம்மா இங்கனே உட்காந்துக்கிட்டு இருக்கிற? நான் உன்னை எதுவுமே சந்தேகம்லாம் படலை, நீ வீட்டுக்கு வாமா. அதே அன்னைக்கே பேசி கீசி முடிஞ்சாச்சுமா.
நீங்க என்ன சந்தேகப்படலாம்? என் அப்பதான் நீங்க சந்தேகப்பட்டீங்க. ஏன்? அதுக்கு பதில் சொல்லுங்க. வாரேன்.
அது நான் சந்தேகப்படலை, எனக்கு கொஞ்சம் ஆதாங்க இருந்துச்சு, முத மாட்டம் என்னம்மா ஆயிருமோண்டு.
என்ன ஆதாங்க?
ஆனால் எல்லாரும் அக்கம் பக்கத்தில் கூட சொல்லுங்க, இப்போ அவங்க நண்பர்கள் மாட்டம் தான் இருக்காங்க, அவங்கள எதுவும் சொல்லாதீங்கன்னு அங்கிட்டு இங்கிட்டு சொல்கிறாங்கல்ல, நீங்களே சொல்லுங்கம்மா.
என்ன ஆயிரும்? ம், நீ நினைச்சிட்டு
யாருமே முன்னாடி இப்படி செஞ்சதுனால ஒரு பயம் இருக்கும்ல, அதனால நான் நினச்சேன்.
அதானே. சரி, அவங்க தான் இப்போ கெஞ்சி கேட்குறாங்கல்ல, கூப்பிட வேண்டியதானே.
நம்மளும் எவ்வளோ நேரத்துக்கு இதே சொல்லி சொல்லி மனசு புண்பட்டு
ஒருத்தன்
நீங்கள் போக வேண்டியதானே, பாவம் தானே.
இப்போதான் கொஞ்சம் நல்ல நிலைமையிலுக்கு வாங்க.
எனக்கு இப்போ வான்னு கூப்பிட்டா நான் எப்படி நான் முழிப்பேன்?
அதையே விட்டுருங்கப்பா, நீ
சரி, அதை மறந்துருங்க.
ஆ, வரலம்மா.
வீட்டுக்கு வாமா, அம்மா கூப்பிடுறல்லம்மா. நான் எவ்வளோ தூரம் தான் உன்னை எட்டு பிறந்ததுலேருந்து உன்னை எட்டு எனக்கு சித்திரவதையாக தான் இருக்குது.
எனக்கு எத்தனை வீடு இருக்கு, நான் எங்கள் அப்பா வீட்டுக்கு போகிறேன்.
நான் உன் நண்பர் சந்தேகம்லாம் படலை.
ஆ,
நான் கேட்டேன், நீ செல்லில் மெசேஜ் விடவும் மறுபடியும் மொத மட்டும் என்ன முதலமான்னு கேட்டேன்.
என்ன மெசேஜ் நான் விட்டேன்?
அன்னைக்கு செல்லில் அன்னைக்கு இது பண்ணோம்ல, செல்லில் போட்டு இப்படி செய்யவும் நான் பார்த்தேன். கடைசியில் பார்த்தா அதில் வேற எந்த இதுவும் இல்லை.
செல்லுல நான் என்ன பார்த்தேன்? எங்கள் அண்ணனை இருந்தேன்.
அதைத்தான் சொல்கிறேன், உங்களை ஃப்ரெண்ட்ஸு இப்போ நான் தப்பாக நினைக்கல. நீ வீட்டுக்கு வா.
வீட்டுக்குன்னா வர முடியாதுக்கா, எனக்கு வீடு இருக்கு. இந்த என்னை விட்டுட்டு போயிட்டாரே, இப்போ எனக்கு யாரு இருக்கா? நானாதையா கிடக்கிறேன்.
என்னோட நீ போ, நான் வேணான்னு சொல்ல.
ஆ,
நம்ம வீட்டுக்கு வந்துரு. இப்போ ஒன்றும் பஞ்சாயம்ல, உன்னை யாரும் எதுவும் செய்யலை.
நீ என்னைய சந்தேகப்படலாம், என் நம்பரை நீ சந்தேகப்பட்டு எனக்கு கோவம். அதுக்கு பதிலா சொல்லுங்க.
அதான் தெரியாம சொல்லிட்டாங்களே, அதான் கெஞ்சி கூப்பிட்றாங்களே, பெத்தவங்க தானே கூப்பிட்றாங்களே, போக வேண்டியது தானே.
வாமா, நான் உன்னை சந்தேகம்லாம் படலம்மா. நீ அம்மாவை சங்கடப்படுத்தாதம்மா, பொழுதோடு நீ சங்கடப்படுத்தாதம்மா.
பாவம் அவங்க கெஞ்சுறாங்களே, சாப்பிட கூட இல்லை, டீ கூட குடிக்கலையாம.
இங்க நான் வெளியிலே வந்து உட்கார முடியுமாம்மா? வாமா வீட்டுக்கு வா. நான் உன்னை நட்பை சந்தேகமே படலை.
உங்க வீட்டில் கஞ்சி கொடுத்தாலும் எனக்கு தான் அசிங்க, எனக்கு எதையும் வேணாமா. ஆனால் ஆளை மட்டும் விடுங்கம்மா.
பெத்தவங்க பாவம் கூப்பிட்றாங்கல்ல, போக வேண்டியதுதானே. 10 மாதம் சுமந்து பெத்தவங்க கூப்பிட்றாங்கல்ல, அதான் நட்பை சந்தேகப்படலன்னு சொல்லிட்டாங்கல்ல.
நான் ஒரு வாட்டி நான் ஏசிக்க மாட்டேக்கா, சத்தியமா கேளுங்க, அதுக்கே தெரியுமே.
ஐயோ. ஆ சரி, பாவம் தானே, அவங்க மூஞ்சியை பாருங்க.
நான் உன்னை ஒன்றும் சொல்லலை, நான் அந்த இதவே வரலை.
ம்,
நீ இப்போ வீட்டுக்கு மட்டும் வா. இங்கே நான் உட்காந்துருந்தா பார்க்குறவங்க என்ன நினைப்பாங்க?
அடுத்த வீட்டு வாசல்
மறுபடியும்
வீட்டில் எனக்கு
உட்காந்துருந்தா
சித்திரவாதம் செய்கிறோம்னு நினைப்பாங்க.
என்ன இருக்கு?
நான் உன்னை அப்பவே விட்டுட்டேன்.
வீட்டில் எனக்கு என்ன சொந்த வீடா கட்டி வச்சிருக்கீங்க?
இப்போ நீ நண்பேன்னு சொல்லல, நான் இது பண்ண முடியுமா?
நான் கேட்குறது பதில் சொல்லுங்க.
வாடா தாய், வீட்டுக்கு வா.
எனக்கு சொந்த இடம் இருக்கு. எனக்கு சொந்த வீடா கட்டி வச்சிருக்கீங்க? இல்லைல்ல.
நண்பன் போயிட்டேன்.
புருஷனே என்னை கைவிட்டு போயிட்டான். அந்த ரெண்டாவது ஆளும் வந்தாங்க, அவரும் கைவிட்டு போயிட்டாரு. நான் அதான இப்போ நான் கிடக்கேன். நான் நான் தான் எனக்கு வேலை இருக்கு, நான் பொழைச்சிக்கிடுவேன். கடையில் போய் நான் தேய்ச்சி நான் பொழைச்சிக்கிடுவேன். என்னை ஆளை மட்டும் விடுங்கம்மா, என்னை தேடி வராதீங்க. தயவு செஞ்சு உன் காலில் வேணா விழுகிறம்மா, சரியா? ஆளை விடுங்க, என்னை தேடி வராதீங்க, போங்க.
அம்மா, நான் உன்னை செல்லமாக வளர்த்தனேன். உன்னை நீ போன்னு அனாதியா நான் போகிறேன்னு சரி, நான் மனசார விட்டு கொடுக்க முடியுமா? நீ ஏம்மா இங்கனையே உட்காந்துக்கிட்டு இருக்கிற?
நான் நிரூபிச்சு
நான் உன்னை எதுவுமே நீ சொல்ல மாட்டேம்மா. நீ வீட்டுக்கு வா, நான் உன்னை நல்லா வச்சுக்கிறேன். உன்னை நான் எந்த இதுவும் செய்ய மாட்டேன். நீ வீட்டுக்கு வா. நீ போகிறோம்னு சொன்னா நான் மனசார இருக்க முடியுமா லலிதா? சொல்லு பாப்பா, நான் இருக்க முடியுமா? நீ சொல்லு. நீ போகிறோம்னு ஒரு வார்த்தையில் சொல்கிற. நான் உன்னை கஷ்டப்பாடு பத்து வளர்த்து வாழ்மையாக்கி நான் இப்படி செய்ய முடியுமா? நீ எதுவுமே இது பண்ண, நீ வீட்டுக்கு வா, உன்னை நான் ஒன்றும் சொல்ல மாட்டேன். நான் எங்கே தப்பாக பேசினேன்?
விரட்டி விட்டீங்க, நாய் அடிச்ச மாதிரி இல்லை விரட்டி விட்டீங்க இல்லையே.
விரட்டி விட்டோம்னா ஊரோட சிரிக்க வச்சிருப்பான். அதனால அப்போ சொன்னேன்.
என்ன?
இப்போத்தே நண்பர்கள்னு சொல்லிட்டேன். நான் ஒன்றுமே சொல்லலையே. இப்போ உன்னை நான் வீட்டுக்கு தாம்மா கூப்பிடுறேன்.
ம்,
இப்போ நான் உன்னை எதுவுமே பேசலை.
எனக்கு எந்த வீடு இருக்கு? நான் வரல, உன்னை ஆளை விடுங்க.
எப்போ பார்த்தாலும் வந்து வந்து என்னை சித்திரவதையில் செய்கிறேன் சோனியா. நீ இங்கனையே உக்காந்துக்கிற.
நான் ஒன்றும் உங்களை சித்தரா படுத்தலை, இப்போ நீங்கள் தான் என்னைய படுத்துறீங்க. கிளம்புமா,
நீ முடிவா என்னதான் சொல்கிறேன் உட்காந்துக்கிட்ட.
நான் வரலன்னு தான் சொல்கிறேன், கிளம்புங்க.
ஏன் ஏன் வரல?
நான் நிரூபிச்சேன். நான் உங்கள் பிள்ளை கிடையாது, கமலி மட்டும் தான் உங்கள் பிள்ளை.
ஏன் வரல? ஏன் ஏன் நான் உன்னை ஒன்றுமே சொல்லலையே. நான் உன்னை என்ன பண்ணாலும் இப்போ வந்ததுக்கு சொன்னேன், நான் வாமான்னு தானே கூப்பிடுறேன்.
வரல வரல.
ஆளை விடுங்க.
சரி அழுவாதீங்க அழுவாதீங்க.
அழுகாத வாமா, நான் உன்னை எதுவுமே சொல்லலைம்மா. நீ நண்பேன்னு சொல்லிட்டேலம்மா, நான் அவரை எதுவுமே சொல்லலை.
கை வலி.
வாங்க போவோம், வீட்டுக்கு வாடா போவோம். இங்கே நான் உட்காந்துருக்காதம்மா, எந்திரிச்சு வாமா தாய் செஞ்சு. எல்லாரும் பார்க்குறவங்களாம் என்னை என்ன நினைப்பாங்க?
என்ன நினைப்பாங்க?
கொடுமை செய்கிறோம்னு பிள்ளைய கொடுமை செய்கிறோம்னு நினைப்பாங்க. நான் உன்னை எதுவுமே சொல்லலை. நீ போனதுக்கே நான் ஒன்றும் சொல்லலை. இப்போ நீ நண்பேன்னு சொல்லிட்ட, அதுக்கு நான் என்னமும் சொல்லலை.
நம்ம இந்த போயிட்டாரே வீட்டுக்கு தேவையில்லை.
அப்போ எதுக்கு நீ அனாதையா இருக்க? நம்மள்ட்ட இரு, அம்மாட்ட வந்து இரு.
யார்கிட்டையும் வரல.
ஆ
இனிமேல் எனக்கு யாரும் இருக்கா? நான் நம்பனை தேடி நான் போகிறேன். இந்தா எங்கள் அண்ணன் இருக்கு.
வாமா போமா, போடியம்மா வீட்டுக்கு போமா. நீ போ, நான் வேணான்னு சொல்ல. உன் நண்பன் தேடி வரையில நீ போ. இப்போ எங்க இப்போதான் எல்லாரும் விட்டுட்டு போயிட்டாங்களே.
வீட்டுக்கு வர முடியாதா? என் வீட்டுக்கு வந்தால் எனக்கு அசிங்கம் எத்தனை, உங்களுக்கு ஒன்றும் இல்லை.
ஏம்மா வீட்டுக்கு வர்றது யாருனாலும் அசிங்கப்படுவாங்களா? வெளியில போய் இருந்தா தானம்மா அசிங்கமா நினைப்பாங்க. வீட்டுக்கு வந்தா யாரும் அசிங்கமா நினைப்பாங்களா?
அசிங்கப்படுத்தாமையா படுங்க நீங்கள்
நீ தாம்மா படுத்திட்டு போன. நாங்கள் அதை எல்லாத்தையும் தாங்கிட்டே மறுபடியும் புள்ள வேணும்னு வரோம்.
யாரு ஆடமெல்லாம் இருக்கும் தம்பி தள்ளினாரு.
சரி, அப்போ நீ செஞ்ச நாங்கள் இது பண்ண. இப்போ நான் உங்களை ஒன்றுமே சொல்லலை.
ம்
நான் இப்போ உன்னை வீட்டுக்கு தான் கூப்பிடுறேன், வா.
வேணாம் வேணாம், மறுபடியும் நான் அசிங்கப்பட முடியாது.
ஏம்மா இப்போ நீ பாட்டுக்குள்ள வந்துட்ட. இப்போ என் தம்பி வந்துட்டானா நான் அவன்கிட்ட என்ன சொல்றது?
உங்கள் தம்பி என்ன செல்லா கைக்கிறா?
கலெக்டர்ல அதுக்காண்டி மாமான்ற பையன் வேணாமா?
இல்லைல்ல இருக்கிறியா?
விட முடியுமா?
உன் தம்பி என்ன விளாக்குறாரு?
ஆ எல்லாம் உனக்கு தேவையா?
தம்பி அன்னைக்கு கன்னத்தில் அடிச்சார்.
என்ன வேலை? ஆமா, நீ செஞ்சதுக்கு அப்படித்தான் வர.
யாரு? நான் தான் முன்னாடியே கேட்டேனே, எனக்கு முடிச்சு வைன்னு.
நீ தானே செஞ்ச. முடிஞ்சு போச்சு, அதே முடிச்சுட்டு போயிட்டாங்களே எல்லா பையனும். செஞ்சுக்கிட்டு இருக்கேன்,
திட்டுவாங்களாம், அடிப்பாங்களாம், நாங்க வரணுமா உடனே?
வரணும். நீ இப்படிலாம் நீ பண்ணுனா நான் இப்போ யாருமே விடுவாங்களா? நானை கண்டினாலும் வர்றேன்.
எனக்கு யாரும் இல்லை, நான் ஆளை விடுங்க. நீங்க யாரும் நாங்க யாரும், எனக்கு யாரும் கிடையாது.
ஏதா பார்த்துக்கிட்டு இருக்கேன். நீ இப்படியே பேசிக்கிட்டு இருந்தா எப்படி இது பண்றது? ஆ இல்லைன்னா போ மொதல் எங்கிட்டனாலும் தொலைஞ்சு.
அடிச்சு விரட்டி விடு.
அன்னைக்கு வந்து அப்படித்தான் அசிங்கப்படுத்திட்டு போனேன்.
வீட்டை விட்டு லலிதையை விரட்டி விடு, வந்துருச்சு.
இப்போ எவனோடய இது பண்ண நண்பேன்னு சொல்லிட்டு விட்டாச்சுல.
நான் ஓ வீட்டு வாசல்ல நான் உட்காந்துருக்கேன், நான் தனி வீட்டில் உட்காந்துருக்கேன்.
ஆ என்னை வருஷத்தோட இப்படி செய்கிறிய லலிதா, என்ன லலிதா இப்படி செய்கிற?
என்ன வருஷத்துக்கு என்ன பண்ண?
அசிங்கப்படுத்தின மொத அதையும் விட்டுட்டேன்.
அடுத்து
இப்போ மறுபடியும் ஃப்ரெண்ட்ஸுன்னு சொன்னேன். நான் என்னம்னாலும் சொன்னேனா?
பாவம்.
நீ வரவே வேணாம், தொடப்பு கட்ட பிஞ்சு உங்க வந்து இப்படிலாம் செஞ்சேன்டா.
யாருக்கு?
நீ வந்து என்னை அசிங்கப்படுத்திட்டு அசிங்கப்படுத்திட்டு போவையா? ஆ
யாரு உன்னை அசிங்கப்படுத்தினது?
நீ போ, நீ மொத நீ வரவும் மாட்டேன்னு தொலைஞ்சு போய் தொலை.
போ,
எங்கிட்டனாலும் நான் போறேன் மொத.
உன்னை நானா பிடிச்சி வச்சுக்கிட்டு இருக்கேன்.
நல்லபடியா நீ எங்கிட்ட போய் தொலை.
விடு, போய்க்கிறேன்.
ஐயோ நீ வரவே வராத லலிதா, போயிரு அப்படியே.
ஆ வரல.
உனக்கு சம்மந்தமே இல்லை, போ மொத. நீ வர.
வீட்டை விட்டு துரத்திட்டல, நீ நல்லாவே இருக்க முடியாது. இனிமே என்னை தேடி வராது, நான் செத்தாலும் வராத.
நான் வந்து கூப்பிடுறல.
வீட்டை விட்டு துரத்திட்டாங்க, என் நம்பரையும் பிரிச்சுட்டாங்க. எனக்கு யாரும் கிடையாது. நான் உன் வீட்டுக்கு வரமாட்டேன், கிளம்பு. கடையில் வேலை பார்த்து பொழைச்சிக்கிறேன். யாரும் தேவையில்லை. நான் அவன் பெத்த மகளே கிடையாது. உன் வீடு எனக்கு தேவையில்லை, கிளம்பு. உன் புள்ள கிடையாது.
உனக்கு ஆமா, நான் இனிமே உன்னை எதுவுமே சொல்ல மாட்டேம்மா, இனிமே சொல்ல மாட்டேன். பார்த்து வாமா வாமா.
கையை விடு. கை வலின்னு ஒன்று தெரியுமில்ல,
தெரியும் தெரியும், நீ அழுகிறது எனக்கு மனசு கஷ்டமா இருக்குமா. நீ வாமா.
அப்பயே வெளியில போய் சொன்னேன்.
இதே ஒரு ஆத்திரத்துல ஒரு ஆவேசத்துல சொல்லிட்டேன். மொதவும் அசிங்கப்படுத்தினா மறுபடியும் இப்படி இது பண்றதாம்மா சொன்னேன். மன்னிச்சுக்கம்மா, நீ வாமா, நீ வாடா தாய்.
என்னை ஒன்றும் வேணாம்,
ஒன்றும் இல்லாமல் என்னால் இருக்க முடியுமாம்மா? வாமா.
என்னை விடு.
ஏம்மா அப்படிலாம் சொல்கிறேன் மாமா?
நான் அண்ணன் வீட்டுக்கு போகிறேன்,
இல்லை இல்லை, நான் சொல்கிறேன், நான் உன்னை ஒன்றுமே சொல்லலை.
எனக்கு வேணாம்.
நீ நண்பேன்னு சொல்லிட்டேல, நான் உன்னை அசிங்கப்படுத்துவேனா இனிமே? அன்னைக்கு சொன்னேன்.
ஒரு நிமிஷம் கையை விட்டுன்னு சொன்னேன், கையை விட்டு அமுக்க கூடாது.
சரி, நீ அழுகாதம்மா, நீ அழுகாதம்மா, என்னால் தாங்கவே முடியாது.
என்னை விடு.
வாடா தாய்.
வா.
என்னம்மா ஒன்றுமே.
கையை விடல.